கடகராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதற்கு முன்பு அஷ்டம சனியில் படாத கஷ்டங்கள் அனைத்தையும் கடகராசிக்காரர்கள் மொத்தமாக பட்டார்கள். நிறைய துக்கங்கள், தோல்விகள், அவமானங்கள், வெளியில சொல்லி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய இடங்கள்ல வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயே பிரிவினை. ஏன்னா நீங்க அத்தியாவசியமான விஷயங்களையே செய்யலையே, செய்ய முடியலையே, உங்கள் கூட எப்படி நான் குடும்பம் நடத்துவது, இப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை, பிரிவினையை நோக்கி எல்லாம் பயணம் ஏற்பட்டது. நிறைய இடங்கள்ல என்ன ஆச்சு, குறிப்பாக அந்த பூசம் எங்கள் நட்சத்திரம், நாங்கள் போனது மோசம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய துக்கங்களையும் துரோகங்களையும் துயரங்களையும் இவர்கள் சந்தித்தார்கள். எப்படின்னா இவங்க கூட பழகின நபர்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இவங்களை ஆசை காமிச்சு இவங்களுடைய எதிர்பார்ப்புகளை மேலும் மேலும் ஜாஸ்தி பண்ணி